வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். தமிழ்நாடு தொழில்நுட்ப கல்வி இயக்கம் பிறப்பித்த உத்தரவை கைவிடக் கோரி வணிகவியல் பள்ளிகளின் ஆசிரியர்கள் தமிழக அரசுக்கு கோரிக்கை மனு அளித்துள்ளனர். இனி விரிவான செய்திகள். கணினியில் தட்டச்சு தேர்வு நடத்துவதை கைவிட்டு மாணவர்கள் பயிற்சி பெறும் தட்டச்சு இயந்திரம் மூலம் மட்டுமே தேர்வு நடத்த வேண்டும். பயன்பாட்டில் இல்லாத தமிழ் 99 மென்பொருளை பயன்படுத்த இயலாது என மாவட்ட ஆட்சியரிடம் தஞ்சாவூர் மாவட்ட வணிகவியல் பள்ளிகளின் சார்பில் தட்டச்சு பள்ளிகளின் கூட்டமைப்பின் மாவட்ட தலைவர் சிவகுமார் தலைமையில் புகார் அளித்தனர். அதில் தமிழகத்தில் 70 ஆண்டுகளாக தட்டச்சு தேர்வு நடைபெற்று வருகிறது. தமிழகத்தில் அரசால் அங்கீகரிக்கப்பட்ட 4312 தட்டச்சு பள்ளிகள் உள்ளதாகவும், இப்பள்ளிகள் மூலம் ஆண்டுக்கு 4 லட்சம் பேர் தட்டச்சு சுருக்கெழுத்து தேர்வுக்கு செல்லும் நிலையில் தற்போது தொழில்நுட்ப கல்வி இயக்கம், மனித வள மேம்பாட்டுத்துறை மற்றும் தமிழ் இணையவழித்துறை தகவல் துறை அறிவுரைகளின்படி வணிகவியல் தேர்வுகள் 2026ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வரை மட்டுமே தட்டச்சு மூலம் தேர்வுகள் நடத்தப்படும் என்றும், அதன் பிறகு கணினியில் மட்டுமே தேர்வுகள் நடத்தப்படும் என்றும் அறிவித்துள்ளது. இந்த அறிவிப்பு தட்டச்சு பள்ளிகள் நடத்தி வரும் ஆசிரியர்கள் மற்றும் அவர்களின் குடும்பத்தினரை துயரத்தில் உள்ளாக்கியுள்ளதாகவும், எனவே வணிகவியல் தேர்வுகள் பழைய முறையிலேயே தட்டச்சு மூலம் நடத்திட அரசு உதவிட வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கோரிக்கை மனுவை அளித்துள்ளனர். G3 செய்திகளுக்காக மாநில செய்தி பிரிவிலிருந்து மா மதிவதனன்.
தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வந்து தமிழ் டைப்ரைட்டிங்னு ஒரு மெத்தட் இருக்குது. இதை பின்பற்றி தான் செந்தமிழ்னு ஒரு சாஃப்ட்வேர் போட்டுக்கிறான், ஸ்ரீலிபி போட்டுக்கிறான், கீமேன் போட்டுக்கிறான். இவங்கெல்லாம் உலக அளவில் தமிழ் தட்டச்ச முறையை பயன்படுத்தி அந்த சாஃப்ட்வேரை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆனால் இவங்க இந்த முறை எதுலேயுமே இல்லாத தமிழ் 99 கொண்டு வர்றாங்க. தமிழ் 99ங்கிறது வந்து நம்ம இதுக்கு வந்து சுத்தமாக பயன்படுத்த முடியாது. இப்போ நாங்கள் வந்து அவங்க சொல்கிற முறைப்படி தமிழ் 99ல் பயிற்சி கொடுத்து அனுப்பினோம்னா அவன் எங்கேயுமே வேலைக்கு போக முடியாது. எந்த ஒரு தனியார் பதிப்பகத்துக்கோ எதுக்குமே. ஏன்னா எல்லாருமே தட்டச்சு முறையை பயன்படுத்தி தான் கணினியே செய்கிறாங்க. இவங்க மட்டும் அதை மாற்றும் பொழுது இவங்கெல்லாம் எப்படி அவங்கெல்லாம் வேலைக்கு போக முடியும்? அரசுலையும் எங்கேயும் பயன்படுத்தலை, அரசாங்கத்தில் எங்கேயுமே இதை பயன்படுத்தலை. இன்றைக்கி வந்து உயர்நீதிமன்றங்களில் வந்து தட்டச்சு பணிக்கு வேலைக்கு ஆள் எடுக்கும் பொழுது அவங்க தமிழ் தட்டச்சு முறை மிஷினில் எப்படி இருக்கோ அப்படித்தான் அவங்க எக்ஸாம் வச்சு எடுக்கிறாங்க. இவங்க இப்போ எல்லாத்தையுமே மாற்றினாங்கன்னா எப்படி வந்து அங்கே வேலைக்கு போக முடியும்? எந்த அரசு துறையிலையுமே பயன்படுத்தப்படாத ஒரு தமிழ் 99. இன்னும் சொல்ல போனால் இது செம்மொழி மாநாடு நடத்தும் பொழுது முன்னாள் முதல்வர் அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு தமிழ் எழுத்துரு இது. இதை கொண்டு வந்து அவங்க ஆட்சியில் இருக்கும்போது செயல்படுத்தலை. இத்தனை ஆண்டு காலமாக எங்கேயுமே செயல்படுத்தாத ஒரு இதை கொண்டு வந்து இப்போ கொண்டு வந்து எங்கள் தலையில் கட்டுறாங்க. இதை வச்சு நாங்கள் எப்படி பயிற்சி கொடுக்க முடியும்னா எங்களுக்கே தெரியாது. நாங்கள் பயிற்சி எடுக்கணும்னா எங்களுக்கே ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகும். அதுக்கு பிறகு தான் நாங்கள் மாணவர்களுக்கு கொடுக்கணும். அப்புறம் எப்படி தேர்வுக்கு தயார் பண்ண முடியும்? உங்கள் தேர்வையே அதில் கொண்டு வரும் பொழுது தயாராகாத மாணவர் எப்படி நீங்கள் தேர்வுக்கு கொண்டு போக முடியும்?
சார், இந்த தமிழ் 99 பாண்டை நீங்கள் வந்து இல்ல.
அது பெரும் இது சார். அது வந்து எல்லா இன்ஸ்டியூட்லையும் தயார்படுத்தணும். நாங்கள் எல்லாருமே வந்து கெப்பாசிட்டியாக ட்ரைனிங் எடுப்பாங்கன்னு சொல்ல முடியாதுல்ல.
அந்த அளவுக்கு அது இந்த இப்போ உள்ளது மாதிரி இப்போ உள்ள யானா யா விழுவணும். ஃபஸ்ட்டு இந்த சுண்டு விரல் விரலுக்கு தகுந்த மாதிரி இந்த விரல் எல்லா விரலையும் மாற்றுறாங்க.
மொத்தமாக மாற்றுறாங்க,
எல்லாம் இப்போ யானா யானா இந்த சுண்டு விரல்னா யா வரணும், யா இந்த மோதிர விரல்னா லா வரும்.
மொத்தமாக மாறுது
அந்த மாதிரி இப்போ தமிழ் 99 சம்மந்தமே இல்லாமல் இருக்கும். அப்போ எப்படி ஸ்டூடெண்ட்டுக்கு நம்ம நாங்கள் டிடிசி படித்து வந்திருக்கோம். எங்களுக்கு டிடிசி கவர்மெண்ட் இது எக்ஸாம் எழுதி
உங்க பிரச்சனை வந்து அதுல புதுசா
கற்றுக் கொடுக்க முடியாது. கற்றுக் கொடுக்கும் போது நடைமுறை.
சார். அது நடைமுறையிலே இல்லாத விஷயத்தை நாங்கள் எடுத்தாலும் சரி, இப்போ அரசாங்கத்தில் பயன்படுத்துகிறாங்களா? எந்த அரசு துறையிலுமே பயன்படுத்தல இல்லை.
சரி, ரைட்டு.
பயன்படுத்தாததை எதுக்கு கொண்டு வந்து இங்கே கொண்டு வரீங்க நீங்கள்
சரி, இனிமேல் வந்தாலும் பிளாஸ்டிக் கீபோர்டில் அந்த புது ஸ்டூடெண்ட்டை வந்து கீபோர்டு நடத்துகிறப்ப உடஞ்சிரும் சார். மிஷின் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. புது ஸ்டூடெண்ட்டை கொண்டாந்து விட்டு அடித்தோம்னா தூள் பறந்துடும், 10 நாளில் வந்துடும். நாங்கள் 300 ரூபா 300 ரூபா கொடுத்து கீபோர்டை மாற்றிட்டு இருக்கோமா. சிஸ்டம் வந்து ஃபால்ட் ஆகும். கரண்ட்டு பில் இருக்குது, இவ்வளோ இருக்குது. நாங்கள் இப்போ நாங்கள் 30 மிஷின் ஒவ்வொரு மிஷின் 50,000ன்னு வாங்கி வச்சுருக்கோம்.
சார்? கணினி தேர்வு என்பது இது இல்லை சார், ஃபெயிலியரான ஒரு நடைமுறை சார்.
ஒவ்வொரு மிஷின் ஒவ்வொரு இப்போ 6 லட்சம் எங்களுக்கு லாஸு.
மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட மனு கொடுத்துருக்கீங்க,
ஆமாம்.
ஆமாம்,
என்ன சொல்லியிருக்காங்க?
மனு ஃபார்வர்டு பண்ணுவாங்க, அவ்வளோதான்.
ஃபார்வர்டு பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க.
தமிழ் இலக்கிய வளர்ச்சித்துறை மூலமாகவும் HRM துறையின் மூலமாகவும் தகவல் துறை மூலமாகவும் பரிந்துரைக்கப்பட்டு தொழில்நுட்ப கல்வி இயக்கத்திற்கு அவர்கள் தமிழ் 99 கீபோர்டில் உள்ள எழுத்துருக்களை பயன்படுத்தி வருங்காலத்தில் நீங்கள் பயிற்சி அளியுங்கள் என்று கூறியிருக்கிறார்கள். தட்டச்சு இயந்திரங்களை தாங்கள் ஓரமாக ஒதுக்கிவிடுங்கள் என்றும், புதியதாக கணினியை தாங்கள் வாங்கி அதில் பயிற்சி அளியுங்கள் என்றும், கணினியின் மூலம் 30 வார்த்தை ஆங்கிலம் ஸ்பீடு அடிக்க வேண்டும் என்றும், கணினியின் மூலம் தமிழ் 30 வார்த்தை அடிக்க வேண்டும் என்றும், இரண்டும் சேர்ந்த ஒரே நிலையில் சான்றிதழ் வழங்கப்படும் என்றும், அவ்வாறு சான்றிதழ் பெறுபவர்கள் மட்டும்தான் அரசு வேலைக்கு அனுமதி கொடுக்கப்படும் என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். இது நடைமுறைக்கு ஒவ்வாத ஒரு நிலையாகும். 187 அரசாணையை ரத்து செய்து பழையபடி தட்டச்சு இயந்திரங்களின் மூலம் ஆங்கிலம், தமிழ் அரசு தேர்வு தொடர்ந்து நடத்தி எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.